தற்போதைய ஜனாதிபதியால் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றியீட்டுவது கடினம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் கூறுகின்றார். இதனால் அவர் பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்வதாக யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் தெரிவித்தார்.
இவருடைய அதிர்ஷ்டம் என்னவென்று சொல்லி சொன்னால், இவர் இந்திய மேற்குக்கு சார்பான ஒருவராக இருக்கின்ற காரணத்தினாலே சீனாவை கட்டுப்படுத்தி இந்திய மேற்கு நலன்களை பேணுவதற்கு இவர் கண்ணை மூடிக்கொண்டு உதவுகின்ற காரணத்தினாலும், இந்திய மேற்கு தரப்புகளுக்கு நாட்டில் தேவைப்படுகின்ற வளங்களை அவர்கள் பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகளை அவர் வழங்கி கொண்டிருப்பதனாலும், அந்த தரப்புகள் இவரை எப்படியாவது தலைகீழாக நின்றேனும் மீண்டும் வெற்றி பெறச் செய்துவிட வேண்டும் என்பதிலே குறியாக இருக்கின்றார்கள். அதனால் உண்மைக்கு புறம்பான புகழ் மாலைகளை இந்த நாடு முன்னேறுவதான போலி தோற்றங்களை ஏற்படுத்துவதில் இந்திய மேற்கு தரப்புகளுடைய பிரசாரங்களும் தீவிரமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அவருக்கு அந்த தேவை ஒன்று இருக்கின்றது. என்னென்னு சொல்லி சொன்னால், அவர் தேர்தலிலே போட்டியிட்டு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக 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 அரிதாகவே இருக்கின்றது. அதன் காரணமாக அவர் எவ்வாறு இன்னும் இந்த காலத்தை நீடிக்க முடியும் என்பது தொடர்பாகத்தான் அவர் சிந்திப்பார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இருக்க முடியாது.